வணக்கம் அன்புடையீர். இன்று நாம் பயணம் செய்யப் போகும் தலம் மனிதர்களின் மனதில் நூற்றாண்டுகளாக ஒளிந்திருக்கும் ஆன்மீக ஆற்றலின் மையம். அதுதான் ஈராமேஸ்வரம். பூமியின் தென்மேற்கு கரையில் கடல் அலையின் இசையில் தெய்வீகத்தின் ஒலியை நாம் கேட்கும் இடம் இது. இது ஒரு கோயில் மட்டுமல்ல, இது ஒரு பரம்பொருளின் சாட்சியம், பக்தியின் வடிவம், விடுதலையின் வாசல். இராமாயணத்தின் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் ஒரு மையப் புள்ளி இருக்கிறது. அந்த புள்ளிதான் ஈராமேஸ்வரம். சிவனும் இராமனும் சந்தித்த தலம், சைவமும் வைணவமும் இணைந்த ஆன்மீகத் தளம். இதுதான் இராமேஸ்வரத்தின் உண்மையான பெருமை. இராமாயணத்தின் முக்கியமான பகுதி இது. சீதையை மீட்க இலங்கைக்கு செல்லும் முன் ராமபிரான் கடலின் கரையில் நின்று கடல் தெய்வத்திடம் வழி கேட்டார். மூன்று நாட்கள் வரை கடல் அமைதியாக இருந்தது. அப்போது ராமர் கோபமாக தன் அம்பை எடுத்தார். அம்பின் தீயால் கடல் தெய்வம் தோன்றி ராமரிடம் மன்னிப்பு கேட்டான். அதன்பின் கடல் தெய்வம் வழி கொடுத்தான். அதுவே பின்னரான ஆதிசேது, இன்று நாம் சொல்லும் ராமசேது. அந்த நேரத்தில்தான் ராமர் தனது பாவ நிவாரணத்திற்காக சிவனை வழிபட முடிவு செய்தார். ஏனெனில் ராவணன் ஒரு பெரிய சிவபக்தன். அவரை வீழ்த்திய பின் அந்த கர்ம பாவத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைத்தார். அதற்காக ராமர் சீதாதேவியிடம் ஒரு லிங்கம் உருவாக்கச் சொன்னார். அந்த மணல் லிங்கமே இன்று நாம் இராமநாத சுவாமி என்று வழிபடுகிறோம். இதுதான் இராமேஸ்வரம் என்ற பெயரின் மூல காரணம். இராமன் வழிபட்ட ஈஸ்வரன். சீதாதேவி கடல் மணல் கொண்டு உருவாக்கிய லிங்கம் மிகுந்த புனிதமானதாக கருதப்பட்டது. அதே சமயம் அனுமனும் வடமாநிலத்திலிருந்து ஒரு கல் லிங்கத்தை கொண்டு வர ராமரால் அனுப்பப்பட்டிருந்தார். ஆனால் அவர் திரும்பும் முன்பே சீதா செய்த லிங்கம் நிறுவப்பட்டது. அனுமன் வரும்போது மனம் கலங்கினான். அப்பொழுது ராமர் கூறினார், நீ கொண்டு வந்த லிங்கமும் தெய்வீகம்தான், அதை இதன் பக்கத்தில் வைத்து வழிபடுவோம் என்று. அந்த லிங்கம் விசேஷ லிங்கம் என அழைக்கப்படுகிறது. இரண்டுமே இன்றும் கோயிலில் ஒன்றுடன் ஒன்று இணைந்து வணங்கப்படுகின்றன. இராமேஸ்வரத்தின் புனிதம் அதன் நீரில் தங்கியிருக்கிறது. இங்கு இருபத்தி இரண்டு தீர்த்தங்கள் உள்ளன. ஒவ்வொரு தீர்த்தத்துக்கும் தனித்த தெய்வீக அர்த்தம் உண்டு. சில தீர்த்தங்கள் பாவ நிவாரணத்திற்கு, சில தீர்த்தங்கள் பித்ருதோஷ நிவாரணத்திற்கு, சில தீர்த்தங்கள் உடல் மற்றும் மன பரிசுத்தத்திற்கு. இந்த தீர்த்தங்களில் நீராடி பின்னர் சிவனை வழிபடுவது வாழ்க்கையின் கர்ம வலயத்தை முறிக்கும் என்று நம்பப்படுகிறது. அக்னி தீர்த்தம் பாவங்களை அகற்றும் சக்தியுடையது. கங்கை தீர்த்தம் வடநாட்டின் புனித ஆற்றுகளின் ஆற்றலை தாங்கி நிற்கிறது. சங்கம தீர்த்தம் அனைத்து புனித நீர்நிலைகளின் இணைப்பாக கருதப்படுகிறது. இந்த நீரில் நீராடி நெஞ்சம் சுத்தமானால் ஆன்மா ஒளி பெறும் என பக்தர்கள் நம்புகிறார்கள். அந்த கடலின் அலையொலி, அந்த நீர் சொட்டுகள் எல்லாம் தெய்வத்தின் குரல் போலவே கேட்கும். இது சாதாரண நீர் அல்ல, இது பரிசுத்தத்தின் வடிவம். ராவணனை வென்றபின் ராமபிரான் தன் கர்ம பாவத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைத்தார். அதற்காக அவர் இங்கு இருபத்தி இரண்டு தீர்த்தங்களில் நீராடி சிவனை வழிபட்டார்.
அந்த நேரத்தில் சிவபெருமான் தோன்றி ராமரை அருளால் ஆசீர்வதித்தார். அந்த நிகழ்ச்சியால் இராமேஸ்வரம் சைவத்தையும் வைணவத்தையும் இணைக்கும் தலமாக ஆனது. இங்கு ராமனின் பக்தியும் சிவபெருமானின் கிருபையும் ஒன்றாக கலந்துள்ளன. இதுவே இந்த தலத்தின் ஆன்மீக அதிசயம். நண்பர்களே, இதுபோன்ற தெய்வீக வரலாறுகள், புனித கதைகள் மற்றும் ஆன்மீக பயணங்கள் பற்றி மேலும் தெரிந்து கொள்ள தயவு செய்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம். இராமேஸ்வரம் கோயில் இந்தியாவின் மிக பழமையான தெய்வீக கட்டிடங்களில் ஒன்று. சுமார் பன்னிரண்டு நூற்றாண்டுகள் பழமையான இந்த கோயில் அதிசயமான கட்டுமானத்துடன் திகழ்கிறது. இதன் ராஜகோபுரம் சுமார் நூற்றி இருபத்தாறு அடி உயரமுள்ளது. அதன் நீளமான நடைபாதை உலகிலேயே மிக நீளமானது. நான்கு ஆயிரம் அடி வரை பரந்து விரிந்தது. ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு கல் வடிவும் ராமாயணத்தின் கதைகளை உயிருடன் சொல்லும் மாதிரி வடிவமைக்கப்பட்டுள்ளது. அந்த காலத்தில் எந்த அளவீட்டு பொருட்களும் இல்லாமல் இத்தனை துல்லியமாக கட்டப்பட்டது நம்மை ஆச்சரியப்படுத்துகிறது. கோயிலின் ஒவ்வொரு மூலையிலும் ஒரு தெய்வீக அதிசயம் உள்ளது. அந்த கல் தூண்களின் நிழலில் நின்றால் கூட மனம் அமைதி அடைகிறது. அது தெய்வத்தின் சக்தி, அது பக்தியின் வெளிப்பாடு. இராமேஸ்வரம் அது ஒரு இடம் அல்ல, அது ஒரு ஆன்மீகப் பயணம். இங்கு வரும் ஒவ்வொருவரும் தம் மனதில் ஒரு புதிய வெளிச்சத்தை அடைகிறார்கள். இங்கு நீராடி பிரார்த்தனை செய்தால் பாவங்கள் மட்டுமல்ல, துக்கங்களும் கரையும் என்று நம்பப்படுகிறது. சிலர் சொல்வார்கள், இங்கு காற்று இட்செல்ஃப் சிவனின் சுவாசம் என்று. அது உண்மைதான். ஏனெனில் இந்த தலம் தெய்வத்தின் அதிர்வால் நிறைந்துள்ளது. இங்கு வந்தால் கடலின் அமைதியும் கோயிலின் மணியோசையும் பக்தர்களின் தெய்வீக கண்களும் ஒன்றாக கலக்கின்றன. அது ஒரு ஆன்மீக சங்கீதம் போல உணரப்படும். ராமபிரான் அருளும் சிவபெருமானின் கருணையும் இங்கு ஒன்றாக நிற்கின்றன. அதுவே இராமேஸ்வரத்தின் மாபெரும் அதிசயம். இராமேஸ்வரம் பக்தியின் பெருங்கடல். இதன் மணலில் ராமரின் பாதங்கள் பதிந்துள்ளன. இதன் கடலில் புனிதத்தின் ஒளி மிதந்து கொண்டிருக்கிறது. இங்கு ஒரு முறை வந்தால் மனம் நிரம்பும். ஒரு முறை நீராடினால் ஆன்மா பரிசுத்தமாகும். சிவனின் அருள், ஈராமரின் கருணை இரண்டும் உங்களோடு என்றும் இருக்கட்டும். ஓம் நமசிவாயா.